வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hindustan Unilever. வரக்கூடிய 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்குறோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டை 2759ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2394ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. ஆனால் பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் பிஇ அண்ட் பிபி வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனில் இருக்கிறாங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். எப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வருதோ அப்போ வந்து பெரிய லெவலில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கரெக்ஷன் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் பெக் பார்த்தோம்னா 8.5 அப்படிங்கிறது இதுவும் நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இண்டிகேட் பண்ணுது. நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது, 0.5. அதே மாதிரி போன வருஷம் NIFTY 50யோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன் வந்து 9.2 மைனஸில் இவங்க வந்து இது கொடுத்துருக்குறாங்க, ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. Beta score 1 year beta score வந்து 0.38 அப்படின்னு இருக்கு. லோ வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 26வது வருஷத்துக்கு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது 27க்குன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 9% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. நான் தோராயிரமாக தான் சொல்கிறேன், ரொம்ப எக்ஸாக்டாக சொல்லலை. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 2026ல் 0.4 குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய பிஹேவியர் 2026ல் ப்ரைஸ் பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2025ல இவன் வந்து எப்போ ஹை வச்சிருக்கிறான், எப்போ லோ வச்சிருக்கிறான்னு பார்க்குறோம். 2025ல செப்டம்பர் மாதம் ஹை வந்து 2750 வச்சிருக்கிறான். அதே இது மார்ச் 2025ல லோ 2136ங்கிறது வச்சிருக்கிறான். இப்போ கிட்டத்தட்ட 2021லேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது ஆல்மோஸ்ட் ஒரு சைடு வேஸாகவே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு இதாக பார்த்துட்டு இருக்கோம் வரோம். ஸோ இப்போ இந்த டயத்தில் நமக்கு வந்து என்ன எப்படி எங்கெங்கெல்லாம் நமக்கு எந்த மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத பார்க்குறோம். பிரேக் பாயிண்ட் வந்து 2358.
சைடு வேஸில் இருக்கிறாங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ பிரேக் பாயிண்ட்டை உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து கவனமாக இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 2496லேருந்து 2581. இதை உடைச்சு இவனுடைய ரேஞ்ச் பவுண்டை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க 2823லேருந்து 2972, இதில் நம்ம கவனமாக இருக்கணும். 2823லேருந்து 2972. அதுக்கு மேலே போகிறான்னா 3110லேருந்து 3195, இதுலலாம் நம்ம கவனமாக இருந்துக்கணும். அதே இது பிரேக் பாயிண்டான 2358 கீழே உடச்சி கரெக்டிவ் ட்ரெண்ட் வரான்னு வச்சுக்குவோம். அப்போ வந்தான்னாக்க இந்த சைட்வேஸ்க்கான ரேஞ்ச் பவுண்டை உடைக்கிற பட்சத்தில் நம்ம கவனமாக இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1967, 1744, 1353. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.